தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை நீதிமன்ற வாயிலில் இளைஞர் சரமாரியாக வெட்டி கொலை செய்ய சம்பவம். நெல்லை நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் நான்கு பேர் கொண்ட கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்ற வாசலில் இளைஞர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளது அனைவரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்ற வாசலில் இளைஞர் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பட்டப்பகலில் நீதிமன்ற வாசலில் இளைஞர் கொலை செய்யப்பட்டுள்ளார். விளம்பர திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக இந்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, நெல்லை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது இது ஒன்றே மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. குறிப்பாக கீழநத்தம் பாளையங்கோட்டை அருகே உள்ள கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி என்பவர் தன்னுடைய இந்த நீதிமன்றத்தில் தற்போது ஆஜராவதற்காக நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்துள்ளார். நீதிமன்றத்திற்கு வந்த நீதிமன்றத்தின் வாசலிலேயே ஒரு நாலு பேர் கொண்ட குழுவினர் அப்பகுதியில் மிக கடுமையாக அவரை ஓட ஓட விரட்டி துரத்தி உள்ளார்கள். இந்த துரத்துதலில் தொடர்ந்து அதில் இருந்த ஒருவர் நேரடியாக அந்த பகுதியில் அந்த வாசலிலேயே நேரடியாக கீழே விழுந்து தற்போது விழுந்தவுடன் அந்த கும்பல் என்பது அவரை சரமாரியாக பட்டப்பகலில் நீதிமன்ற வாசலிலேயே படுகொலை செய்ய செய்கிறது. இந்த வழக்கு என்பது ஏற்கனவே நேரடியாக வரக்கூடிய இந்த ராஜாமணி என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பழிக்கு பலியாக இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நீதிமன்ற வாசலில் வழக்கறிஞர்களும் தங்களுடைய இந்த சட்டம் ஒழுங்கிற்கு எந்த அளவிற்கு உதாரணமாக இருக்குது என்பது தொடர்பாக தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் நீதிமன்றத்துக்கு முன்பாகவே பாதுகாப்பு என்பது இல்லாத சூழ்நிலை இருப்பதாக தங்களுடைய அந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தற்போது நேரில் அவர்களிடமே கேட்போம். ஐயா வணக்கம், எதற்காக உங்களோட போராட்டம்?
எங்க காலையில பட்ட பகல்ல ஒருத்தர் எங்களை வச்சு வெட்டி கொள்ளுதாங்க. அதுல இருந்து பத்து அடி கூட கூட இல்ல, எவ்வளவு போலீஸ் எஸ்கார்ட் இருக்காங்க. வரக்கூடிய மக்களை வந்து என்கொயரி பண்ணி விசாரிச்சு உள்ள அனுப்புறதுக்கு ஒரு போலீஸ் வரலங்க. கண்ணு முன்னாடி வெட்டுதாங்க, கண்ணு முன்னாடி வெட்டுதான். ஒரே ஒரு போலீஸ் மட்டும்தான் நிக்காப்ல. அவரும் நாலு பேத்துல ஒரு அக்யூஸ்ட துரத்திட்டு வராப்ல. அந்த காமராஜ் அவர்கள் வரும் ஒரு அட்வொகேட், நானும் என்னோட நம்பர் பிடிச்சு கொடுக்கிறோம். வெட்டிட்டு அன்னபூர்ணா முன்னாடி கார்ல ஏறி கார்ல போறாங்க. வாங்குங்க போலீஸ் நான் கத்துறேன். வேர் is your கன்னு நான் கேட்கிறேன். எல்லா போலீஸும் துப்பாக்கி தேடுதாங்க. இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க ஸ்பாட்ல அக்யூஸ்ட. இவ்வளவு போலீஸ் இருபத்தஞ்சு முப்பது போலீஸ் இருந்தும் ஒரு கொலை நடந்துட்டு கண்ணே இல்ல. ஒரு போலீஸ் கிட்ட ஒரு போலீஸ் காரை மறிக்கல.
காவல்துறை கைது செய்ய வேண்டிய நீதி நீதித்துறை சார்பாக வழக்கு நீங்களே பிடிச்சு இந்த அக்யூஸ்ட குடுக்கீங்க.
ஆமாங்க, ஒரு அக்யூஸ்டா இருதயராஜுங்கிற ஒரு அட்வொகேட், அவர் எங்கப்பா? அவரும் நானும் சேர்ந்து சேர்ந்து ஒரு அக்யூஸ்ட பிடிச்சு கொடுக்கோம். எங்களுக்கு என்ன இதுங்க? அந்த ஒரு போலீஸ் மட்டும் தாங்க ஓடி வராரு.
காவல்துறை வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு போலீஸை தவிர மித்த எல்லாம் வேடிக்கைங்க. அந்த எஸ்எஸ்ஐ மட்டும் தாங்க, மித்த எல்லாம் வேடிக்கைங்க. All the inspector, sub inspector, D S P எல்லாரும் வேடிக்கைங்க. என்னங்க நடக்கு இங்க? நாங்க வந்து போராட்டம் பண்ணா உள்ள போங்க. நாங்க என்ன அனிமல்ஸ் அங்க? We are not the animals, we are the advocatesங்க. மக்களுக்கு உண்டா நாங்க தாங்க நிப்போம். அந்த சம்பவம் எனக்கு ஒரு ஐம்பது அடிக்கு முன்னாடி நான் பக்கத்துல இருந்தா இந்த நேரத்துக்கு அந்த தடுத்து நான் தடுத்திருப்பேன், எனக்கு விட்டு விழுந்திருக்குங்க. என்னங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கு? அப்பாவி மக்களை பயமுத்துறதுக்கு தான் அந்த போலீஸா? அப்பாவி மக்கள் இருந்து ஆட்டையை போடுறதுக்கு தான் துப்பாக்கி வச்சு அலையுதாங்களா? வேர் is your கண்ணுங்க? ஏடிஜிபி சொல்லியிருக்காருலாங்க. எங்க கண்ணு? எங்க ஒரு கண்ணு இருந்தா நீங்க பிடிச்சிருக்கலாங்க அக்யூஸ்டா. ஏங்க ஃபயர் பண்ணல? நீங்க ஃபயர் பண்ணுங்க, சுடுங்க, நாங்க அட்வொகேட் வரோங்க. ஆனா ஏன் ஒரு உயிரை துண்டு துண்டா வெட்டி கொண்டு போட்டாங்க, ஆடு மாடை செதைச்ச மாதிரி செதைச்சிட்டாங்க. இதை கேட்டா நீங்க அட்வொகேட் உள்ள போவீங்க, போராட்டம் பண்ணாங்க. எங்க கேம்பஸ்ங்க, எங்க கேம்பஸ் முன்னாடி யாருக்கு நடந்தா நாங்க வருவோங்க. அப்ப அட்வொகேட் அதே மாதிரி நாங்க ஏதாச்சும் ஆகணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? எத்தனை அட்வொகேட்டை விட்டுறாங்க? நீங்க என்னங்க பண்ணுவீங்க? மத்திய மாநில அரசு எதுக்குங்க இந்த சட்டத்தை கொண்டு வர்றது மட்டுக்கு? அட்வொகேட் ஆக்ட முற்றிலுமாக தடுக்கப்படணும். இன்னும் சில மணி நேரத்தில் அக்யூஸ் கைது செய்யப்படணுங்க.
இல்லைன்னா என்ன மாதிரியான போராட்டத்தை ஈடுபட போறீங்க வழக்கறிஞர்?
மக்களை திரட்டி அறவழி போராட்டம் தான் சட்டம் எங்களுக்கு அதான் சொல்லியிருக்கு. சட்ட வழி போராட்டம். இருக்கக்கூடிய எல்லா ஆபீசரையும் சஸ்பெண்ட் பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணுங்க.
இன்னைக்கு
இங்க இருந்த டியூட்டில இருந்த ஆட்களை யார் இன்சார்ஜ், டிசி, ஏசி, இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இன்ஸ்பெக்டர் துப்பாக்கி தூக்கிட்டு வராங்க. எங்க போனாருங்க இன்ஸ்பெக்டர்? வெறும் ஒரு இருபது முப்பது பேர், மூணே வருங்க. மூணு பேர்த்த சுத்து போட முடியாதா முப்பது போலீஸ்? உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க கமாண்டிங்ல? என்னங்க ட்ரைனிங் எடுத்தாங்க? ஒரு இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் வேற, ஜூலியட் பாலை பிஎஸ் தில்லை நாகராஜன், தில்லை நாகராஜன் எல்லாம் முடிஞ்ச பிறகு வராப்புல கண்ணை தூக்கிட்டு போங்க போங்க எல்லாரும் போங்க போங்க. என்ன சமாளிச்சு விடுதாங்களா? பப்ளிக் அங்க நாங்க பப்ளிக் காண்டி தான் நாங்க. சட்டமே மக்களுக்காண்டி தான், சட்டத்துக்காண்டி மக்கள் இல்ல. அந்த மக்களை காப்பாத்த சட்டம் இல்லைன்னா என்னங்க?
நிச்சயமாக நீங்க நேரடியாகவே கேட்கலாம் எந்த அளவிற்கு தங்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக தங்களுக்கான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருப்பதாக தங்களுடைய தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் தற்போது செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டு வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
பாதுகாப்புக்கு ஆள் போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் ஸ்ட்ரென்த் இருப்பாங்க, ஒழுக்கமாக வாட்ச் பண்ணுவாங்க. இது என்ன நடந்திருக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம், எப்படி நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு. மீன்வயலில் நம்ம அக்யூஸ் செக்யூர் பண்ணுறதுக்கு டீம் ஃபார்ம் பண்ணிட்டோம், சீக்கிரமாக செக்யூர் பண்ணிடுவோம். அதான் மூணு டீம் போட்டிருக்கோம். இப்போதான் நடந்திருக்கு அஃபென்ஸு. இமீடியட்டாக நாங்கள் எல்லா டீம் போட்டு அதை நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்னென்ன எவிடன்ஸ் இருக்கும் அதே கேதர் பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம இது ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, திரும்பி ஆடிட் எடுப்போம். ஆடிட் எடுத்து என்ன கரெக்டாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
சார், போலீஸ் ஸ்பாட்ல வரவே இல்லைங்க. எல்லாமே தூரத்துல தான் நிற்கிறாங்க. வக்கீல் அதான் பெரிய கோரி புகாராவே அதான் சொல்றாங்க. ஒரு வக்கீல் வந்து பிடிக்கிறாரு, ஆனா போலீஸ் யாரும் பிடிக்கலங்கிறாங்க. எல்லாருமே
இப்போ இப்போதைக்கு ப்ரிலிமினரி ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் இருக்கிற வரைக்கும் போலீஸ் எஸ்ஐ தான் ஒரு அக்யூஸ் செக்யூர் பண்ணி பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு. ஸோ ஆமாம், ஸோ எதை பண் பண்ணலைன்னு
சார், இப்போ இது வந்து சோர்ஸ் போடுவாங்களா சார்? இப்போ ஆக்சுவலாக இது வந்து ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்ட், அவன் எங்க வரான் போறானுங்கிறத சோர்ஸ் போட்டிருக்காங்க சார்.
புரியலையா உங்க கொஸ்டின்?
இல்ல இல்ல சார், ஒரு உள்ள வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட உளவுத்துறை
இப்போ சி சி முக்கியமான கேசஸ் என்னென்ன வருதுன்னு நம்ம எல்லாம் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இது அன்இம்பார்ட்டன்ட் கேசஸ் ஏதாவது இருந்தால் நமக்கு இது முந்நூறு நிறைய இது மர்டர் கேஸ்க்கு இது மர்டர் கேஸ்க்காக வரல, மர்டர் கேஸ்க்கு வந்திருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
இது மர்டர் இது murder case murder case accused தானே இது?
இதை வேற கேஸுக்கு வந்திருக்காரு, அதுக்காக தெரியாமல் இருக்கலாம்.
என்ன என்ன கேஸ் வந்திருக்கு?
அதுதான் அப்படி இப்போ விசாரிச்சுட்டு இருக்கோம், விசாரிச்சுட்டு சொல்லிடுவோம்,
ஏன்னா மர்டர் வந்து இருபத்தி மூணுல நடந்திருக்கு. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள சம்பவம் நடந்திருக்கு.
விசாரிச்சுட்டு சொல்லிடுவோம்.
இந்த நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம். இப்ப தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சொல்லி வழக்கறிஞர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இருபத்தைந்து காவலர்கள் இந்த பகுதியில் நின்று ஒரே ஒரு எஸ்எஸ்ஐ மட்டும் தான் அவர் பிடிக்க சென்றதாகவும் தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பான தகவல்.
இப்போ அதான் நம்ம ஆடிட் பண்ணிடுவோம் என்ன பிரச்சனை நடந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட ஆடிட் பண்ணிட்டு ஏற்கனவே ஸ்ட்ரென்த்தை போட்டிருக்கோம். நல்லா ஸ்ட்ரென்த் சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த் போட்டிருக்கோம். யார் இது இன்ஆக்டிவ் இருந்திருக்காங்களா அதையும் விசாரிக்கிறோம். இது இருந்தாலும் இது அக்யூஸ்ட் எப்படி வந்திருக்காங்க. சில டைம் டூ வீலரில் வந்து தான் உடனே பண்ணுறப்பையும் ரியாக்ஷன் டைம் கம்மியாக இருக்கும். ஒரு ஸோ அதில் எப்படி வந்திருக்கா அதை விட இது எல்லாம் எவிடன்ஸ் பார்க்கணும், எல்லா வீடியோ பார்த்துருக்கணும். அப்போ தான் தெரியும் எப்படி என்ன நடந்திருக்கு. மீன் வயல் நம்ம அக்யூஸ் செக்யூர் பண்ணுறதுக்கு மூணு டீம் போட்டிருக்கோம். அதை சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சி அது டிடெக்ட் பண்ணிடுவோம்.
இப்போ வழக்கறிஞர் தெரிவிக்கிற இருபத்தைந்து காவலர்கள் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் இருத்தப்பட்டும் நாங்கள் நேரடியாக ஓடி வந்து குற்றவாளிகள் ஒருவர் இருதயராஜ் என்பவரை கைது செய்யக்கூடிய சூழ்நிலை இக்கட்டுதான் இருக்கு. காவல்துறை கையில துப்பாக்கி வைத்துக் கொண்டு கூட இதுக்கான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க வழக்கறிஞர்.
இதுக்கு நடவடிக்கை இது என்ன இருக்கோ விசாரிச்சிருப்போம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, அதை விசாரிச்சிருப்போம் என்ன நடந்திருக்கு. டெஃபினட்டாக
இல்ல சார், ஒரு சம்பவம் நடந்தா நேரடியாக காவல்துறை போய் பிடிப்பது தானே.
அது பிடி அதை பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க என்ன நடந்திருக்கு விசாரிச்சா தான் சொல்ல முடியும்.
இப்ப என்ன என்ன சொல்றாங்க சட்டமன்ற சூழலிலே இது போல இது போல ஒரு படுகொலை நடந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க காவல்துறை?
நீங்கள் நீங்கள் அதை கண்டிப்பாக இதை நம்ம இன்ஷூர் பண்ணோம், அது மாதிரி நடக்கக்கூடாது.
நேரடியாக காவல்துறை ஆணையாளர் நம்மிடம் தெரிவித்திருந்தார், இந்த சம்பவம் தொடர்பாக நேரடியாக தங்கள் விசாரணையை துவங்கி உள்ளதாகவும், குறிப்பாக இந்த இருபத்தைந்து காவலர்கள் தற்போது இந்த பணியில் இருந்தபோது கூட ஒரே ஒரு சிறப்பு உதவி ஆய்வாளர் மட்டும்தான் நேரடியாக சென்று வழக்கறிஞரோடு அந்த குற்றவாளியை கைது செய்வதற்காக சென்றுள்ளதாகவும் பிடிக்க சென்றதாகவும் கூறி தெரிவித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட நான்கு பேர் வந்த கும்பலில் ஒருவர் மட்டும் அந்த ஆயுதம் இல்லாமல் தற்போது ஓடிய நிலையில் அவர்களை வழக்கறிஞர்களே நேரடியாக சென்று அவர்களை நேரடியாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலை தான் தற்போது இருப்பதாகவும் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட இருபத்தைந்து காவலர்கள் நீதிமன்றத்திற்கு பல்வேறு பாதுகாப்புகள் இருந்த போதிலும் காவல்துறையினர் வந்து நேரடியாக அங்கே அந்த நீதிமன்ற வாசலிலேயே மிக படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அந்த செய்யப்பட்ட குற்றவாளிகள் ஓடக்கூடியதை வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருப்பதாகவும் இந்த வழக்கறிஞர்கள் தங்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். என்னதான் தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றத்திற்குள்ளேயே தங்களுக்கான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் வந்து தலைமையில் பல்வேறு போலீசார் என குறிப்பாக போலீசார் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இங்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. என்னதான் நீதிமன்ற வாசலிலேயே ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்கப்பட வேண்டும், முழுக்க முழுக்க காவல்துறையோட வேடிக்கை என்பதை அவர்களை கைது செய்ய முடியாத சூழ்நிலையாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக இன்னைக்கு இவர் ஏற்கனவே பல குற்றவாளியாக இருக்கக்கூடியவர்கள் இன்று நீதிமன்றத்துக்கு நேரடியாக தங்களுடைய ஆஜராக வரும்போது கூட இந்த நீதிமன்ற வாசலில் இருபத்தைந்து காவலர்கள் வேடிக்கை பார்த்ததான் ஒரு மிகப்பெரிய மனவேதனையாக இருப்பதாகவும் வழக்கறிஞர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா காவல்துறை வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக குற்றங்கள் நடந்தால் உடனடியாக பிடிப்பதற்காக அவர்களுக்கு கையில் துப்பாக்கியும் வழங்கப்பட்டுள்ளது. நேரடியாக வந்து ஏடிஜிபி மற்றும் டிஜிபி இது தொடர்பான தகவலை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் நீதிமன்ற வாசலிலேயே அந்த படுகொலை நடந்த சம்பவத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக இருபத்தைந்து காவலர்கள் இந்த வேடிக்கை பார்த்த சம்பவத்தில் யார் யார் இன்று நீதிமன்றத்தில் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டார்கள் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் வழக்கறிஞரோட கோரிக்கையாக உள்ள ஜனனி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.